சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
எல்லோருக்கும் வணக்கம். உங்க குழந்தையோட பிறப்புச் சான்றிதழ்ல பெயர் சேர்க்க முடியாம ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்போ நிச்சயமா இந்த பதிவு உங்களுக்கு தான். தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிற ஒரு ரொம்பவே முக்கியமான நிம்மதி தரக்கூடிய ஒரு புதிய அறிவிப்பை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
ஆமாங்க, நம்மள நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருந்திருக்கும். குழந்தைக்கு ஒரு நல்ல பேரா யோசிச்சு வைக்கிறதுக்குள்ள அதை சர்டிபிகேட்ல சேர்க்கறதுக்கான டைம் முடிஞ்சு போயிருக்கும். அதனால வர்ற கவலைகளும் அலைச்சல்களும் நமக்கு தெரியும். இந்த கேள்வி உங்களுக்கு பொருந்துமா? தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கான ஒரு சூப்பர் தீர்வு இங்கே இருக்கு.
சரி, இப்போ இந்த கவலைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு ஒரு அருமையான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. இது பல பேரோட சுமையை குறைக்க போற ஒரு முக்கியமான நடவடிக்கை. அது என்னன்னு வாங்க விரிவா பார்க்கலாம்.
ஓகே, இந்த நல்ல செய்திக்கு என்ன ஆதாரம்னு கேக்குறீங்களா? அதுக்கு தான் இந்த அதிகாரப்பூர்வ அரசாணை இருக்கு. இதுல கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத தெளிவா புரிஞ்சுக்கலாம் வாங்க.
இங்க பாருங்க, இதுதான் அந்த அரசாணையோட ஒரிஜினல் காப்பி. நாம வெறும் தகவலை மட்டும் சொல்லல, அதுக்கான ஆதாரத்தையும் சேர்த்தே தான் காட்டுறோம். இது மக்கள் நல்வாழ்வுத்துறை வெளியிட்ட அதிகாரப்பூர்வமான கடிதம். அதனால இங்க நாம ஷேர் பண்ற எல்லா தகவல்களும் 100% உண்மையானது.
பாத்தீங்களா, இந்த லெட்டரோட சப்ஜெக்ட்லயே எவ்வளவு தெளிவா சொல்லிருக்காங்கன்னு. பிறப்பு பதிவேட்டுல பெயரை சேர்க்கறதுக்கான காலக்கெடுவை நீட்டிக்கிறதுக்கு அதிகாரப்பூர்வமா அனுமதி கொடுத்தாச்சு. இதுதாங்க விஷயமே. அடுத்து இந்த அறிவிப்பிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். அதுதான் புதிய காலக்கெடு. இதை தெரிஞ்சுக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப அவசியம்.
ஆமாங்க, கவர்மெண்ட் ஒரு புது டெட்லைன் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இத்தனை வருஷமா பேர் சேர்க்க முடியாம தவிச்சவங்களுக்கு இது உண்மையிலேயே ஒரு பொன்னான வாய்ப்புன்னு சொல்லலாம். சரி, அந்த முக்கியமான தேதி என்னன்னு பாத்திரலாமா?
இதோ அந்த முக்கியமான தேதி, செப்டம்பர் 26, 2026. ஆமாங்க, 2026ஆம் வருஷம் செப்டம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் பேர் சேர்க்கறதுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த தேதியை மறக்காம எங்கேயாவது குறிச்சு வச்சுக்கோங்க. சரி, இந்த புது டெட்லைனை யார் யாரெல்லாம் பயன்படுத்திக்கலாம், இதுக்கு ஏதாவது தகுதிகள் இருக்கா? வாங்க அதை பத்தி இப்போ விரிவா பார்க்கலாம்.
இந்த அரசாணைப்படி பாத்தீங்கன்னா 2000ஆம் ஆண்டு விதிகள் வர்றதுக்கு முன்னாடி பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, இல்ல அந்த விதிகளுக்கு பிறகு பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த கால நீட்டிப்பு பொருந்தும். சோ இதுல எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வேண்டாம்.
இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், என்னடா அது 2000ஆம் ஆண்டு விதிகள்னு சொல்றாங்களே அப்படின்னா என்னன்னு. அது ஒண்ணுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். 2000ஆம் வருஷத்துல இருந்து தமிழ்நாட்டுல பிறப்பு இறப்பு பதிவுகளை முறைப்படுத்த கொண்டு வந்த சட்ட திட்டங்கள் தான் அது. ஒரு ரெஃபரன்ஸுக்காக அந்த வருஷத்தை மென்ஷன் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான்.
சரி, இந்த கால நீட்டிப்பு ஏன் இவ்ளோ முக்கியம்னு நம்ம சொல்றோம், இது நிஜமாவே குடும்பங்களுக்கு எப்படி உதவுது அப்படிங்கறத பத்தி இப்ப பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு முழுமையான பிறப்புச் சான்றிதழ்ங்கிறது எவ்வளவு முக்கியம்னு. குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்கறதுல இருந்து பாஸ்போர்ட், ஆதார்னு எல்லா முக்கியமான ஆவணங்களுக்கும் இதுதான் அடிப்படை. இந்த கால நீட்டிப்பு எதிர்காலத்துல வர்ற பல சிக்கல்களை ஆரம்பத்திலே தவிர்க்க ஒரு பெரிய உதவியா இருக்கும்.
சரி, கடைசியா ஒரு கேள்வி. இந்த பெயர் சேர்க்கிறது மாதிரியே பிறப்பு, இறப்பு அல்லது வாரிசு சான்றிதழ் வாங்குறதுல உங்களுக்கு வேற என்னென்ன சவால்கள்லாம் இருக்கு? உங்க அனுபவங்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி பிரச்சனைகளை எப்படி சரி பண்றது, அதுக்கு என்ன வழிகள் இருக்கிறத பத்தி எல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நாம பார்க்கலாம். ஏன் யூடியூப் சேனலான Patti Sollai Thattatha peran சேனலை பார்த்து நீங்களும் பயன்பெறுங்க. இந்த பதிவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.